Hi friends, welcome to A K Trading. இன்றைக்கி நம்ம banknifty பார்க்க போகிறோம். banknifty இன்றைக்கி செம மூமெண்ட், நல்ல மண்டே வந்து நல்லா ரேலி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா லோவுக்கும் ஹைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டு. ஸோ என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். மார்க்கெட் ஓப்பன் ஆனது நாற்பத்தி ஏழு முந்நூற்றி எண்பத்தொம்போது, லோ வந்து நாற்பத்தி ஏழு சாரி நாற்பத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ஹை வந்து நாற்பத்தி ஏழு எட்நூற்றி நாற்பத்தொன்று. மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது நாற்பத்தி ஏழு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. நல்லா டவுன் வந்துக்கிட்டு இருந்துச்சு. கரெக்டாக நம்ம எஸ்டர்டே வீடியோ பார்த்தீங்கன்னா கிளியராக தெரிஞ்சுக்கும். நம்மளோட சப்போர்ட் ஒன்லேருந்து ரிவேஸ் எடுத்தது டைரெக்டாக ரெசிஸ்டன்ஸ் ஒன்று வரைக்கும் போணுச்சு. கிட்டத்தட்ட எண்ணூறு பாயிண்ட் ரேலி, நல்லா ரேலி, நான் ஸ்டாப் ரேலி. கரெக்டாக ஒன்னே கால்லேருந்து ஆரம்பிச்சிச்சு. ஒன்னே கால்லேருந்து ஒன்றரைக்குள்ளார இதுதான் வந்து கா கால் ரைட் பையர்ஸுக்கு வந்து நல்ல ஜாக்பாட் இன்னைக்கு. ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ இதோட நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக்காக வர்றது நாற்பத்தி ஏழு எழுநூறு. ஸோ நாற்பத்தி ஏழு எழுநூறு கால் ஆப்ஷன்ஸ் முந்நூற்றி நாற்பத்தொன்று, புட் ஆப்ஷன்ஸ் நூற்றி எண்பத்தி ஒம்பது, டோட்டலாக ஒரு ஐநூற்றி முப்பது பாயிண்ட் ரேலி இருக்க மாதிரி தெரியுது. இப்போ அதன்படி பார்க்க போனால் நமக்கு ரெசிடென்ஸ் ஒன்றா இருக்க போகிறது நாற்பத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, ரெசிடென்ஸ் டூவாக இருக்க போகிறது நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது, சப்போர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஐநூற்றி பதினொன்று, சப்போர்ட் டூ நாற்பத்தி ஏழு நூற்றி எழுபது. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் படி நாற்பத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தாறுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ், அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆனால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இது எப்படி நம்ம டிசைட் பண்ணுறதுனா ஓப்பன் மார்க்கெட் ஓப்பன் வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணணும். இது முக்கியமாக இந்தியா விக்ஸ் வந்து டுவெண்ட்டி இருக்குது. நல்லா பாருங்கள், நமக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டு நெருங்கிக்கிட்டே வருது. இந்தியா விக்ஸு ஏறிக்கிட்டு வந்துருச்சு. கரெக்டாக டுவெண்ட்டி இருந்தாலே நல்லா தெரியும், நல்லா வால்டைல் மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி இருந்த மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றே காலுக்கு வந்து பேங்கக்ஸோட ப்ரீமியம் வந்து நாற்பத்தி சாரி ஐம்பத்தி நாலு முந்நூறு வந்து அஞ்சு ரூபா இருந்தது, அஞ்சு இருபத்தஞ்சி சம்திங் இருந்தது. ஒரே ஸ்ட்ரைக்கு அஞ்சு ரூபாயிலேருந்து இரநூத்தி முப்பது இருபது ரூபா வரைக்கும் போனது. ஸோ இந்த மாதிரி ஹெவி ரேலி இருக்கும். கரெக்டாக பார்த்து அடிச்சிங்கன்னா பக்காவாக இந்த டைம் இந்த விக்ஸு டுவெண்ட்டியில் எடுக்கலாம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.